வணக்கம், Veera's Voice உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம குழந்தைகள், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நிறையா பேர் அயல்நாட்டில் இருக்காங்க, வேலைக்காக போகிறாங்க. அங்கே நல்லா சம்பாத்தியம் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணலான்னு, இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அவங்களுக்கு வர்றது வந்து லேண்டில். லேண்டு வந்து ஓரளவுக்கு வாங்கின பிறகு அப்புறமா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்க இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என்னென்னா மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இதில் என்ன நிறைய டேக்ஸ் பெனிஃபிட்ஸும் இருக்குது. இந்த டபுள் டேக்ஸ் அவாய்டன்ஸ் ட்ரீட்டின்னு நிறையா கண்ட்ரி கூட இந்தியா வந்து அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. அதில் வந்து டேக்ஸ் பெனிஃபிட்லாம் இந்தியன் சிட்டிசன்ஸுக்கு இருக்கிற மாதிரியே பெனிஃபிட்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நான் ஒரு அறிக்கையை படித்தேன், அதனால் அதில் இருக்க சாராம்சங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ஒருத்தர் என்ஆர்ஐன்றதுக்கு என்ன டெஃபினிஷன் இருக்குன்னா ரெண்டு ஆக்டில் வருது. ஒன்று ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வந்து he should be a Indian citizen, இல்லைன்னா பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜினாக இருக்கணும். இது ரெண்டு இருந்துச்சுன்னா அவர் வந்து என்ஆர்ஐன்றதுக்கு தகுதி பெறுவார். இது இன்கம் டேக்ஸ் ஆக்ட் என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் போன ஃபினான்ஷியல் இயரில் நூற்றி எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு நாளுக்கு உள்ளே தான் இந்தியாவில் இருந்திருக்கணும், அதுக்கு மேலே இருந்திருக்கக்கூடாது. இல்லைன்னா க கடந்த ஐந்து வருடங்களில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் இருந்திருக்கலாம். அதுக்கு மேலே இருந்திருந்தால் என்ஆர்ஐன்னு கிளாஸிஃபை பண்ணலாம். ஏன்னா நீங்கள் அயல்நாட்டில் இருக்கிற பீரியட் வந்து எவ்வளோ இருக்கணுன்றதை அவங்க இன்கம் டேக்ஸ் ஆக்டில் வந்து டி டிஃபைன் பண்ணுறாங்க. சரி, இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னென்னா இந்த கேஒய்சி. கேஒய்சி தான் ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். இந்த கேஒய்சி என்னென்னா, இப்போ நிறையா பேர் பேன் ஆதார் லிங்க் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வந்து அவங்க வேலிடேட் பண்ணிட்டாங்கன்னா மற்ற டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க. அது இந்த கேஆர்ஏஸ்ன்னு இருக்காங்க, கேஒய்சி ரிஜிஸ்டர்டு ஏஜென்சிஸ்னு, அவங்ககிட்ட கொடுத்தா அவங்க அதை வெரிஃபை பண்ணி சொல்லிடுவாங்க. நீங்கள் இப்போ அதர் வெரிஃபையபிள் டாக்குமெண்ட்ஸ்னு இருக்குது, அது ஒரு செட்டு இருக்குது. அது எப்படின்னா அதில் அதில் இருந்த சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், இது என்னன்றதை பார்ப்போம். இப்போ நீங்கள் கேஒய்சி வெரிஃபைடு ஃபுல்லாக கம்ப்ளைண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் அதே இதை வச்சுட்டு மற்ற மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் பண்ணலாம். பட்டு கேஒய்சி வேலிடேட்டட் இல்லாமல் கேஒய்சி ரிஜிஸ்டர்டு இருந்தால் அதில் சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இது என்ன விவரன்றது நான் உங்களுக்கு இப்போ இன்னொரு இதில் சொல்கிறேன். ஏன்னா இது சொல்கிறது ஒரு பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் போகாது, டைம் ரொம்ப ஆயிரும். அதனால் கேஒய்சி கம்ப்ளைண்ட்டுக்கு சில ஏஜென்சிலாம் இருக்காங்க, அவங்கள அப்ரோச் பண்ணி இது பண்ணிக்கலாம். சரி, நீங்கள் கேஒய்சி கம்ப்ளைண்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு என்ன இருக்கும்? பாஸ்போர்ட் இருக்கும். நிறையா பேருக்கு பேன் ஆதார் லிங்க்டு இப்போ ஸ்டேட்டஸும் இருக்கும். அது இல்லாதவங்க பாஸ்போர்ட்டை வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டில் வந்து பெர்மிட் பண்ணியிருக்காங்க. அது அதில் என்னென்னா மற்ற இப்போ ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. நீங்கள் என்ன அதில் அட்ரஸ் என்ன கொடுக்கணும்னா, நீங்கள் இந்தியன் அட்ரஸ்ஸு, ஃபாரினில் இருக்க அட்ரஸ்ஸு, இந்த ரெண்டு அட்ரஸும் கொடுக்க வேண்டியிருக்கும்.
அடுத்து வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது. இந்த பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து நிறையா டைப் ஆஃப் அக்கௌண்ட் இருக்குது என்ஆர்ஐஸுக்கு. என்னென்னா என்ஆர்இ அக்கௌண்ட் சொல்லுவாங்க, நான் ரெசிடென்ட் எக்ஸ்டர்னல் அக்கௌண்ட்னு சொல்லுவாங்க. அப்புறம் எஃப்சிஎன்ஆர் அக்கௌண்ட் சொல்லுவாங்க, என்ஆர்ஓ அக்கௌண்ட் சொல்லுவாங்க. இதில் எல்லாத்துலேயும் என்ன வித்தியாசம் இருக்குன்னா, என்ஆர்இ அக்கௌண்ட்டில் வந்து ஒரு பணம் வந்து ஃபாரின் கரன்சியில் வந்து அப்புறமா இங்கே மாற்றி அந்த அக்கௌண்ட்டுக்குள்ளே வந்திருக்கணும். அப்படி தான் வர முடியும். நீங்கள் இந்தியாவில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் வருமானம் இருந்துச்சு, வீட்டு வாடகை வருது, ஏதாச்சும் ஒரு சொத்து விற்ற காசு வருதுன்னா அந்த அக்கௌண்ட்டில் போட முடியாது. என்ஆர்இ அக்கௌண்ட்டில் அதில் வந்து க ஃபாரின் கரன்சியில் தான் வந்து வந்திருக்கணும். அதில் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வேணுன்றப்ப அந்த பணத்தை முழுசாகவே எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் எதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை வர ரிட்டர்னை வந்து நீங்கள் இப்போ டிடிஏ இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எந்த டேக்ஸும் இல்லாமல் எடுத்துகிட்டு போயிடலாம். என்ஆர்இக்கு வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. எஃப்சிஎன்ஆருங்கன்றதுனா foreign currency non resident account. இது எப்படின்னா நீங்கள் ஃபாரின் கரன்சியில் தான் வச்சுருக்கணும். யூஎஸ் டாலர்லையோ யூரோலையோ ஸ்டெர்லிங் பவுண்ட்லேயோ தான் வச்சுருக்க முடியும். இந்த மாதிரி டெசிக்னேட்டட் கரன்சியில் தான் வச்சுருக்க முடியும். அந்த கரன்சிலேருந்து அந்த கரன்சிலேருந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். அடுத்து வந்து என்ஆர்ஓ அக்கௌண்ட் எப்படின்னா நான் ரெசிடென்ட் ஆர்டினரி அக்கௌண்ட் அப்படின்றது, நீங்கள் ஒரு என்ஆர்ஓ இந்தியாவில் வந்து உங்களுக்கு எதாவது வருமானம் இருக்குது, ஏதாச்சும் வாடகை வர்றதை மற்ற வருமானங்களை வந்து அதில் போ போட வேண்டி இருக்குன்னா நீங்கள் இந்தியன் ரூப்பிலே போட்டுக்கலாம். ஆனால் இதில் என்ன ரெஸ்ட்ரிக் என்ஆர்இக்கு என்ஆர்ஓக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த என்ஆர்ஓவில் இருக்க பணத்தை வந்து நீங்கள் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போ இது ரெஸ்ட்ரிக்ஷன் எவ்வளோன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு மில்லியன் டாலர் வந்து ஈக்குவலண்ட்டாக வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், ரீப்ராட்டியேட் பண்ணலாம். ரீப்ராட்டியேட்னா இது இருக்கிற கண்ட்ரிக்கு கொண்டு போகலாம். அதுக்கு மேலே ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். என்ஆர்இயில் வந்து நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அதை கொண்டு போயிடலாம். எஃப்சிஎன்ஆர் வந்து இதில் தான் இருக்கும், ஃபாரின் கரன்சியில். ஏன்னா கரன்சி ஃப்ளக்சுவேஷன், இப்போ நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணப்போ ஒரு எண்பது ரூபா இருந்துச்சுன்னு வச்சுங்க யூஎஸ் டாலருக்கு அகேன்ஸ்டாக, நீங்கள் அடுத்து மெச்சூரிட்டி வரப்போ தொண்ணூறுரூவாயின்னு வந்துச்சுன்னா நீங்கள் அந்த பத்து ரூபா கேபிட்டல் கெயினே உங்களுக்கு கிடைக்கும். அதோட வேல்யூ வந்து கூடிடும். உங்களுக்கு திருப்பி கொடுக்குறப்ப தொண்ணூறுரூவா ரேட்டு கொடுப்பாங்க. அதனால அந்த எஃப்சிஎன்ஆர் வந்து நிறையா ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து ஓரளவுக்கு சேச்சுரேஷன் வந்துருச்சு. இனிமேல் ஸ்டெபிளைஸ் ஆகுமா இறங்குமான்னு தெரியல. அதனால் பொறுத்து வந்து அதை பார்த்துங்க. அதனால் இந்த ஒரு அக்கௌண்ட்டை வந்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிடுங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது, எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம்? இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து ஒரு ஏஜென்சி வழியாக, ஒரு இன்டர்மீடியட் வழியாக போகிறது. அப்படி போனீங்கன்னா என்னென்னா அவங்களோட கமிஷனு அவங்களோட இதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களோட நெட் அசெட் வேல்யூ, உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறீங்களா அதோட நெட் அசெட் வேல்யூவில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ அதோட வேல்யூ வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் நீங்கள் டேரெக்டாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குன்னா இந்த கேஒய்சி இதெல்லாம் என்ஆர்இ அக்கௌண்ட்டு எல்லாத்தையும் லிங்க் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா, டேரெக்டாக பண்ணிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு இந்த காஸ்ட் கிடையாது. அப்போ என்ஏவி வந்து கூடும், அவங்களோட வேல்யூ வந்து கூட இருக்கும். அதனால் பட் டேரெக்டாக பண்ணுறதுல என்னென்னா நீங்கள் அதை மானிட்டர் பண்ணணும், எந்த டயத்தில் அதை எக்ஸிட் பண்ணணும், கவர்மெண்ட் ரூல்ஸ்லாம் என்ன இருக்குது, எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்க்கணும். இந்த இது எல்லாம் நீங்கள் பண்ண பிறகு அப்புறமா வந்து என்னென்னா இந்த டேக்ஸேஷன், என்ன டேக்ஸ் வரும் அப்படின்னா, இது இந்தியன்ஸுக்கும் இந்தியன் ரெசிடென்ட்ஸுக்கும் நான் ரெசிடென்ட்ஸுக்கும் டேக்ஸ் ஸ்ட்ரக்சரில் வேறு வித்தியாசங்கள் கிடையாது. நீங்கள் ஈக்விட்டி லிங்க்டு மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே விற்றீங்கன்னா அது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் அப்படின்னு கிளாஸிஃபை பண்ணுவாங்க. அதில் அந்த கேபிட்டல் கெயின் ஒரு லட்ச ரூபாக்குள்ளே இருந்துச்சுன்னா அதுக்கு டேக்ஸ் கிடையாது. இது ரெசிடென்ட்டுக்கும் இதே தான். ஆனால் ஷார்ட் டேர்ம் ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் பண்ணி உங்களுக்கு கேபிட்டல் கெயின் வந்துருந்துச்சுன்னா அதுக்கு டேக்ஸ் உண்டு. இந்த டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் வந்து உங்களோட இன்கம்மை பொறுத்து இருக்குது. அதை வந்து அட் சோர்ஸே வந்து டிடிஎஸ்ஸே பண்ணிடுவாங்க. கேபிட்டல் கெயின்ஸ் வரப்போ டிடிஎஸ்ஸே பண்ணிட்டு தான் அவங்க மியூச்சுவல் ஃபண்டு உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னா, நிறையா கண்ட்ரிஸ் வந்து இந்தியா கூட டபுள் டேக்ஸ் அவாய்டன்ஸ் ட்ரீட்டின்னு போட்டிருக்காங்க. எப்படின்னா டேக்ஸ் வந்து உங்களுக்கு இன்கமுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல தான் இப்போ டேக்ஸபிளாக இருக்கும், ரெண்டு இடத்துல டேக்ஸ் போடக்கூடாது அப்படின்ற ஒரு ட்ரீட் இருக்குது. இதில் நிறையா கண்ட்ரிஸ் இருக்குது, யூஎஸ்ஸு, கனடா, மிடில் ஈஸ்ட்டு எல்லாமே இருக்குது. பட்டு யூஎஸில் இருந்து பண்ணுறதுக்கு இந்த இவங்கெல்லாம் ஏன் தயங்குறாங்கன்னா, அங்கே வந்து ஒரு சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வந்து கொடுக்கணும். அது இந்த டிடிஏல வந்து இருந்தாலுமே வந்து அதுக்கு வந்து நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப கம்பர்சமாக இருக்கிறதுனால நிறைய பேர் அதை என்கரேஜ் பண்ணுறதில்ல. இதில் ஒரு எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மிடில் ஈஸ்டில் இருக்கவங்களுக்கு வந்து இது வந்து பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா நம்ம இந்தியாவும் மிடில் ஈஸ்ட்லேயும் வந்து போட்டிருக்க அந்த ட்ரீட்டி படி உங்களுக்கு இப்போ டேக்ஸ் கன்செஷன் நிறையா இருக்கும். ஏன்னா மிடில் ஈஸ்டில் இருக்கவங்க பாதி பேர் வந்து அங்கே செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா அங்கே சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கு நேச்சுரலைசேஷன் படி இந்த சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது வந்து கஷ்டம். இதே வந்து ஒரு யூஎஸ்ஓ இல்லைன்னா யூரோப்போ இருந்துச்சுன்னா அங்கே சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கு, ஏன்னா அவங்க அந்த கண்ட்ரிலே செட்டில் ஆகணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட இது இருக்கப்ப, ஏன்னா மிடில் ஈஸ்ட்டுக்கு தான் நம்மளோட ஆளுங்க நிறையா பேர் சவுத்துலேருந்து நிறையா போயிருக்காங்க. எல்லா இடத்துலேருந்தும் அங்கே போய் லேபராக போயிருக்காங்க, ஐஎன் ஜாபுக்கும் போயிருக்காங்க, oil and exploration, civil construction நிறையா ஃபீல்டில் வந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு இது வந்து பெரிய ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா அவங்க திரும்ப இந்தியாவுக்கு தான் வரப்போகிறாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சாங்கன்னா அவங்க என்ன டேர்முக்கு அவங்களுக்கு தேவைப்படுமோ, அவங்களுக்கு ரெகுலர் இன்கம் வேணுமா, இல்லைன்னா லாங் டேர்ம் வேணுமா, இல்லைன்னா பிள்ளைங்க கல்யாணத்தை ஒட்டி வேணுமா அப்படின்றது மாதிரி ஒரு இது பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க மிடில் ஈஸ்டில் இருக்கவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய அட்வான்டேஜானது. இந்த அட்வான்டேஜை எடுத்துக்கிட்டு இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு நட்ஷெல்லில் சொல்லிடுறேன். என்னென்னா, முதல்ல வந்து N R I definition, FEMA act, I T act படி எப்படி இருக்குன்னு நீங்கள் அதுக்கு எலிஜிபிளான்றதை பார்த்துங்க. அப்புறம் உங்கள் கேஒய்சி இதெல்லாம் வந்து வேலிடேட் ஆகிருக்கா அப்படின்றத வெரிஃபை பண்ணிக்கிங்க. இதில் வந்து கேஆர்ஐஸ்ன்னு சொல்லுவாங்க, கேஒய்சி ரிஜிஸ்டர்டு ஏஜென்சிஸு, அவங்ககிட்ட வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். ஒரு கரெக்டான என்ஆர்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். உங்கள் தேவையை பொறுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து ரெகுலர் பிளானாக டைரெக்டாக எப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணணும். அப்புறம் டிடிஎஸ் அப்ளிகபிள் வந்து என்ன டைப் ஆஃப் ஃபண்டில் நீங்கள் பண்ணுறீங்களோ அதுக்கு வந்து ஏற்ற மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த கேஒய்சி நாம்ஸ் பற்றி, செபி கைட்லைன்ஸ் பற்றி அப்பப்போ நீங்கள் வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னமும் இதை பற்றி விஷயங்கள் நிறையா இருந்தால் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.